PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான therukkoothu மற்றும் நாடக கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அப்பா, உன்னுடைய ஆசை மகள், ஒரே மகள், ஒப்பற்ற மகள் சந்திரமதியை மனதார வாழ்த்துங்கள் அப்பா.
மகளே வாழ்க வாழ்க, எழுந்திருப்பாய்.
அப்பா
மகளே,
அப்பா,
உன்னை பார்க்க எதற்காக ஓடோடி வந்த தெரியுமா?
எதற்கு பார்க்க ஓடோடி வந்துக்க நீங்க?
ஆமாம்மா, எனக்கு ஒரு ஆசை.
ஆசையா?
ஆமாம்மா.
என்ன ஆசை சொல்லுங்களப்பா.
என்ன ஆசை தெரியுமா?
சொல்லுங்க.
நீயோ கன்னி பருவத்தை விடுத்து மங்கை பருவம் அடைந்து விட்டாய்.
ஏ ஆமா
அதனால் உனக்கு நான் திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆசை வந்து விட்டதுமா.
அப்பா, உங்களுக்கு அந்த ஆசை பிறந்து விட்டது.
ஆமா.
அப்பா, தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்லிக்க மந்திரம் இல்லை என்ற வாசகத்தை அறிந்தவன் நான்.
ஏ
அப்பா, உங்கள் விருப்பத்திற்கு ஏதாவது மாறுதல் சொல்லிருக்கின்றனா?
இல்லை.
உங்கள் விருப்பமே என்னுடைய விருப்பமும் அப்பா.
டேய், என்னுடைய மகளோ திருமணத்துக்கு சம்மதம் சொல்லிவிட்டார்.
ஐயா உண்மைதான். ஏய்
சரி, இந்த திருமணத்தை எப்படி செய்ய வேண்டும் தெரியுமா?
எப்படிங்க?
டேய், இப்போது சுயவரம் ஒன்று ஏற்படுத்த வேண்டும்.
ஏய் ஏற்படுத்த வேண்டும்.
அந்த சுயவரத்தில் யார் வெற்றி பெறுகிறாளோ அவர்களுக்கு என்னுடைய மகளை திருமணம் செய்யும்படி உத்தரவு சொல்லிவிடு.
ஆஹா ஆஹா ஆகட்டுங்க.
இப்போது எல்லா நாட்டு மன்னர்களுக்கும் லிகிதத்தை கொடுத்து விடு.
ஆஹா ஆகட்டும்.
அம்மா, ஆகட்டும்.
ஆகட்டும் அப்பா.
சிவ சிவாவென தேவடி பணிந்தே. பணிந்தே. சிவ சிவாவென தேவடி பணிந்தே. ஆ சிவசிவாவென தேவடி பணிந்தே.
நல்ல விளையரும் தைக்காரும் தாய்விழா செல்வரும் சேர்வது நாடு என்றால் முப்பால் தந்த தெய்வ தமிழ் புலவர் அவர் நாட்டி நாட்டிற்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குவதுதான் இந்த அயோத்தி மாநாடு. பொறுப்பிலே பிறந்து தென்ன புகையிலே கிடந்து பைகை ஏட்டிலே தமைந்த பேதை மருகிலே வளர்கின்றாள் என்னும் தமிழ் அன்னையின் தனிப்புகழ் பாடும் நாடு இந்த அயோத்தி மாநகர நாடு. இட்டார் பெரியோர் இடாதார் கீழ்குலத்தோர் என்று கொண்டதொரு நாடு இந்த அயோத்தி மாநாடு. இந்த அயோத்தி மாநாட்டிலே நானும் திருச்செங்கூருக்கு மகனாக ஹரிச்சந்திரன் என்று பெயர் வைத்து என்னுடைய தந்தை இறந்த பிறகு இந்த நாட்டை சீரும் சிறப்போடு ஆட்சி புரிந்து வருகின்றேன். ஆமாம், எனக்கு முன்னதாக அவருடைய மாதிரியை காணவில்லையே. மாதிரி
கொற்றவர் நற்றவை தலைவா, அரசு காவலன் அடியன் வணக்கம்.
வாழ்க வாழ்க என உன்னை வளமாற வாழ்த்துகின்றேன்.
நல்லது.
மாதிரி, இந்த நாட்டில் எந்த குறையும் இல்லாமல் இருக்கும் சீரும் சிறப்போடு ஆட்சி புரிந்து வருகின்றேன்.
தங்கள் ஆட்சியிலே முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே சொல்ல முடியாது.
நீர்வளம் நிலவளம் அப்படி பல வளங்களை பெற்று இந்த நாடு செல்வ செழிப்போடு இருக்கின்றது.
ஆமாங்க, நல்லது.
குடிமக்கள் எந்த குறையும் இல்லாமல் இருக்கும் சீரும் சிறப்போடு இருக்கின்றார்கள்.
ஆமாங்க,
அப்படி இந்த நாட்டை நல்ல முறையில் ஆட்சி புரிந்து வருகின்றேன். ஆமாம், ஏதாவது செய்தி இருக்கின்றதா?
பேசிக் கொண்டிருக்கிறோம். யாரோ ஒருவராக.
ஐயா,
வணக்கம் ஐயா.
ஐயா, கனவா நாட்டு காவலர் தங்களுக்கு லிகிதம் கொடுத்திருக்கிறார்.
என்ன விஷயம்? அப்படியா
உண்மைதான்.
ஐயா? கண்ணமாபுரி நாட்டிலிருந்து காவலாளி வந்திருக்கிறார்.
என்ன, கண்டபாவரியில் இருந்து லிகிதம் வந்திருக்கின்றது.
லிகிதம் வந்திருக்குது ஐயா. ஆமாங்க,
ஆமாம், இதில் என்ன எழுதியிருக்கின்றார்? கண்டபாவரியை ஆளக்கூடிய மதிதேய மன்னர் எழுதும் கடிதம் என்னவென்றால், என்னுடைய நாட்டிலே சுயவர போட்டி ஒன்று நடக்கின்றது. அந்த சுயவர போட்டியிலே கலந்து கொண்டு யார் ஒருவர் வெற்றி பெறுகின்றார்களோ அவர்களுக்கே என்னுடைய என்னுடைய மகளை திருமணம் செய்து வைப்பதாக முடிவு செய்திருக்கின்றோம். இந்த நாட்டில் யார் இருந்தாலும் கலந்து கொண்டு இந்த போட்டியில் கலந்து கொள்ளலாம்.
நல்லது ஐயா.
ஆமாம், கண்டபாவரியில் இருந்து நமக்கு மதிப்பு கொடுத்து லிகிதத்தை அனுப்பியிருக்கிறார்கள்.
ஆமாங்க,
அதனால் இப்பொழுதே நாம் செல்ல வேண்டும் கண்டபாவரி, அந்த சுயவர போட்டியில் கலந்து கொள்ள வேண்டும்.
கண்ணமாபுரி அதற்குண்டான ஏற்பாடு செய்து
அப்படியாக
ஏய் அறிவி, ஏய் வாடா வாடா வாடா.
வந்து விட்டேன் ஐயா.
டேய், இப்போது சுயவர ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறதா?
அனை உண்மைதான்.
சரி, எல்லா நாட்டு மன்னர்களும் வந்து கொண்டிருக்கின்றார்களா?
ஆஹா, மன்னர்கள் அங்கங்கே வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்படி என்றால் யார் வருவார் என்று பார்.
ஆகட்டும் அமருங்கள்.
யார் நீ?
கண்ணமாபுரி நாட்டு காவலாளிங்க.
ஓ, கண்ணமாபுரி நாட்டு காவல்காரனா நீ?
ஆமாங்க,
சரி, இப்போது எதற்காக வந்திருக்கின்றாய்?
இதோ மன்னர் வந்து கொண்டே இருக்கிறார்.
ஏய்
மன்னவா, வணக்கம் மன்னவா.
வணக்கம்.
வாழ்க வாழ்க வாழ்க. சரி, போட்டியில கலந்து கொள்வதாக வந்திருக்கின்றாய். சரி, உன்னுடைய பெயர் என்ன?
நானும் அயோத்தி மாநகரை ஆளக்கூடிய திருச்செவனின் மகன்.
ஏ
என்னுடைய பெயரோ ஹரிச்சந்திரன். இந்த சுயவர போட்டியில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வந்திருக்கின்றேன்.
ஹரிச்சந்திரனா? போட்டி நிபந்தனை என்ன தெரியுமா?
போட்டியின் நிபந்தனை என்ன?
என்ன நிபந்தனை தெரியுமா? அதை பார்த்தாயா, ரதம் ஒன்று இருக்கிறது. அந்த ரதத்திலே ஏழு புறவுகள் பூட்டி இருக்கிறது. அந்த ரதத்தை யார் செலுத்துகிறார்களோ அவர்களுக்கு என்னுடைய மகளை நான் திருமணம் செய்து வைப்பேன்.
சவால்.
அது ஒரு ரதம் ஒன்று இருக்கின்றது. அந்த ரதத்திலே ஏழு புறவிகள் பூட்டப்பட்டிருக்கின்றது. அந்த ரதத்தை யார் ஒருவர் நேர் திசையில் செலுத்துகின்றார்களோ அவர்களுக்கே உன்னுடைய மகளை திருமணம் செய்து வைப்பதாக இந்த சுயவர போட்டியை வைத்திருக்கின்றேன்.
ஏய், ஆமா.
இப்பொழுதே நான் அந்த ரதத்தை செலுத்துகின்றேன், சென்று வருகின்றேன்.
ஏய்,
மன்னவா, மன்னவா, அந்த ரதத்தை எத்தனை நாட்டு மன்னர்கள் வந்தாலும் அந்த ரதத்தை யாருமே நேர் திசையில் செலுத்தவே முடியாது.
என்ன, ஏன் செலுத்த முடியாது?
அந்த ரதத்தில் பூட்டப்பட்டிருக்கிறது புறவி.
ஏய்
அந்த புறவிக்கு கடிவாளம் இல்லை. கடிவாளம் என்று சொல்லக்கூடியது அறிவு திறமை பயன்படுத்தக்கூடியது. அந்த அறிவு ஒரு மனிதனுக்கும் இல்லை இல்லை என்றால் அவன் எந்த திசையில் செல்கின்றானோ அந்த திசையில் சென்று கெட்டு சீரழித்து விடுவான்.
ஏய்,
அதை போல் அந்த புறவி என்று சொல்லக்கூடிய குதிரைக்கு கடிவாளத்தை பூட்டினால்தான் அதை நேர் திசையில் செலுத்த முடியும்.
சபா சபா சபா, இவர் தான் என்னுடைய மகளுக்கு தேர்ந்தவர்.
உண்மைதாங்க. ம்,
ஆனால் இந்த உண்மையை கண்டுபிடித்து விட்டார் பார்த்தாயா?
ஆமாங்க. எத்தனை நாட்டு மன்னர் வந்தார்கள், யாராலும் கண்டுபிடிக்கவில்லை.
இவர் யாரும் கண்டுபிடிக்கவில்லை. இவர் வந்து அந்த கண்டுபிடித்து விட்டார்.
உண்மைதான்.
ஆனால் இவருக்கு என்னுடைய மகளை திருமணம் செய்து வைக்கலாம்.
அப்படியா?
மகளை அழைத்து வா.
அம்மா
ஏய் அம்மா, இப்போதே உன்னுடைய திருமணம் நடக்கட்டும்.
சொல்லுங்களப்பா.
மாலையை கொண்டு வா. நீங்க மாலை மாற்ற
என்ன இது மன்னவா?
மன்னா,
ஏற்கனவே திருமணமான பெண், அப்படி திருமணமான பெண்ணை சுயவர போட்டி ஒன்று நடத்தி அதிலே மறுமணத்தை செய்ய ஏற்பாடு செய்திருக்கின்றேன்.
என்ன வார்த்தை கூறுகிறது? என்னுடைய மகளுக்கு திருமணம் நடந்து விட்டதா என்று ஒண்ணுமே புரியும் எனக்கு தெரியும்.
ஆமாம், கழுத்திலே மாங்கிலம் இருக்கின்றது. அப்படிப்பட்ட பெண்ணுக்கு மீண்டும் திருமணம் செய்ய வேண்டும் என்று ஏற்பாடு செய்திருக்கின்றேன்.
என்னுடைய மகன் கழுத்தில் மங்களம் இருக்கிறதா? இதுவரை நானே பார்த்ததில்லை.
என்ன என்னுடைய கண்களுக்கு தெரிகின்ற தேவனுடைய மகளின் கழுத்தில் இருக்கக்கூடிய மாங்கல்யம்.
எப்படி இருக்கும்? ஒன்று புரியவில்லையே.
இப்படிப்பட்ட திருமணம் எனக்கு வேண்டவே வேண்டாம். இப்படியே நான்
ஆமா, நாராயணம் ஆராயணம் பீராயணம். ஏ குட்டகலைக்க ஒன்னால் தான் பூரா எடுத்துட்டு குட்டை கலக்கின்னு.
டேய், யாரு குட்டங்களை என்ற
ஆனா
லவட்டி மனவன சாபத்து கொடுத்துருவேன் சம்மாரி.
ஆனா நான் என் சமையல்கார சமைச்சு போட்டு போய் சாப்பிட்டு போறேன்.
டேய், ஒரு மாதிரி
என்னன்னு கேளு.
சுவாமி, வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
எங்க நேரமா போயிருக்க, என்ன காரணம்?
இந்த இடத்திலே சுயவர போட்டி ஒன்று நடத்தி அதிலே இவருடைய மகளுக்கு திருமணம் செய்ய ஏற்பாடு செய்திருக்கின்றார்.
ம்,
ஆனால் ஏற்கனவே திருமணம் ஆகியிருக்கின்றது. இவர் கழுத்தில் மாங்கல்யம் தொங்கிக் கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட பெண்ணை எனக்கு திருமணம் செய்து வைக்க ஏற்பாடு செய்திருக்கின்றார்.
இதனால ஆத்திரம் செல்கிறாயா?
உண்மைதான்.
ஆத்திரப்பட வேண்டாம் மன்னா. எந்த பெண்ணுக்காவது கழுத்திலே மாங்கல் இருந்தால் ஆண்களுக்கும் கோபம் வரும்.
ஆமா
ஆனால் இந்த சந்திரமதி கழுத்திலே மாங்கல்யம் இருக்கிறது அரிச்சந்திரன் கூறிவிட்டார் அல்லவா?
ஆமா.
ஆனால் இந்த சந்திரமதிக்கு ஏற்கனவே திருமணம் நடந்து விட்டது.
நாரதா, எனக்கு தெரியாமல் என்னுடைய மகளுக்கு எப்படி திருமணம் நடக்கும்?
மன்னர் மன்னா, நீ பெற்றெடுத்த மகள் சந்திரமதி தானே?
ஏ ஆமா,
அவள் கழுத்திலே மாங்கல்யம் இருக்கிறது, நீங்கள் பாருங்க.
தெரியவில்லையே.
ஏய், முன்னுவா முன்னுவாடா பாரு, மாங்கல்யம் தெரியுதா பாரு,
என்னங்க மாங்கல்யம் தானே? என் கணக்கு தெரியாது, எதுவும் இருக்காது.
பாரு.
பா பாக்குறேன். அட போங்க, எங்கேருந்து வந்து குட்டையை கலக்கினுங்கிறாங்க. ஒண்ணு மேல மாங்கல்யம் மாங்கல்யம் எங்குதாங்க மாங்கல்யா?
டேய் மன்னர் மன்னா,
மாலை தான் கையில் இருக்குது.
என்ன
சந்திரமதி கழுத்திலே மாங்கல்யம் இருக்கிறது. ஏன் அந்த தேவருக்கும் மூவருக்கும் பாமர மக்களுக்கும் யாருக்குமே தெரியாத மாங்கல்யம் அரிச்சந்திர கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த தேவ ரகசியம் எப்படி தெரியுமா?
அது எப்படி? எப்படி?
அன்றைய தேவர்கள் சிறைவாக்க சொல்லியிருக்கிறார்கள், யார் பார்வைக்கும் அந்த மாங்கல்யம் மனதும் தெரியாது.
என்ன? ஏ
தொட்டு தாலி கட்டி கணவன் மட்டும்தான் தெரியும். ஹரிச்சந்திரா, இந்த சந்திரமதிக்கு ஏற்கனவே திருமணம் நடந்து யாரா இருக்கு தெரியுமா?
சுவாமி, யாரா இருக்கு?
உனக்கும் இந்த சந்திரமதிக்கு ஏற்கனவே திருமணம் நடந்து விட்டது.
என்ன? எனக்கா? எனக்கும் சந்திரமதிக்கும் ஏற்கனவே திருமணம் தான். எப்படி?
ஹரிச்சந்திரா, சின்ன சின்ன குழந்தையாக இருக்கும்போது காந்திர திருமணத்தோடே இந்த நாடகம் வந்தான்.
அப்படியா சுவாமி?
ஆமா,
இந்த உண்மை தெரியாமல் நான் கோபப்பட்டு விட்டேன். ஆமாம், சின்னஞ்சிறு வயதிலே எங்களுக்கு காந்திர திருமணம் நடத்தி வைத்தவரே நீங்கள் தான். ஆனால் அப்பொழுது தேவ சபையிலே நடந்தது. இப்பொழுது இந்த நாட்டு மக்கள் கண் முன்னால் எங்கள் இருவருக்கும் திருமணம் நடக்க வேண்டும்.
இந்த நாட்டு மக்கள் கண் முன்னால் உன் கண் முன்னால் திருமணம் நடக்க.
ஆமாம்,
ஆகட்டும், விருப்பம் போல் செய்து விடுங்க.
எங்கள் இருவரையும் வாழ்த்துங்கள்.
வாழ்க வாழ்க வாழ்க. எழுந்துருங்க.
ஹரிச்சந்திரா, சந்திரமதி, இனிமே திருமணம் முடிந்து விட்டது. எனக்கென்று வேலைகள் காத்துக் கொண்டிருக்கிறது. நான் சென்று வரட்டுமா?
நாரதா, நீயே வரவில்லை என்றால் என்னுடைய மகளின் திருமணமே நின்று விட்டிருக்கும்.
என்ன குழப்பத்தில் கொண்டிருக்கும்.
ஆனால் நீயே வந்து இந்த திருமணத்தை நடத்தி வைத்து விட்டாய். மிகவும் நன்றி அப்பா.
சரி, போதமாகட்டும். ஹரிச்சந்திரா, சந்திரமதி, மீண்டும் எதற்காக வருவீங்க தெரியுமா? உங்கள் இன்பத்தால் அழகான ஆணோ பெண்ணோ பிறந்தால் பிறந்த நாள் விழாக்கு கண்டிப்பாக வருவேன்.
எதற்காக பிறந்தார்?
இந்த நாடக மகாமயம் சென்று வரட்டுமா?
அப்படியே ஆகட்டும்,
ஆகட்டும் சுவாமி,
சென்று நீடுடைய காலம் வர வேண்டும். சென்று வருகிறேன்.
ஆகட்டும்.
மகளே சந்திரமதி, ஹரிச்சந்திரா, இப்போது உங்களுக்கு சேர வேண்டிய தாய் வீட்டு சீதனங்கள் மிக விரைவில் நான் அனுப்பி வைக்கின்றேன்.
அப்பா
சென்று வரட்டுமா?
ஆகட்டும் அப்பா.
அப்படியே ஆகட்டும்.
நீங்கள் ஆடி பாடி விட்டு வாங்க. சென்று வரேன்.
சென்று வா. கண்ணே சந்திரமதி, நாம் இருவருக்கு வேண்டிய நல்ல முறையில் திருமணம் நடந்து முடித்து விட்டது.
சுவாமி. ஆமா,
இந்த நேரத்தில் நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். எப்படி தெரியுமா?
ஆகட்டுமே. எப்படி சுவாமி?
பூங்காற்று விளையாடுது, மனசு போராடுது, அழகு தேரோடுது.
ஆஹா,
பூங்காற்று விளையாடுது, மனசு போராடுது,
பூங்காற்றில் ஆடுது மனசு தேராடுது. எம்மாங்கு பாடி வரும்
உன்கை பட்டையிட சுகமானது. பால்பழ துணை இருக்கே பஞ்சு மெத்தை உடலிலே,
பால் பழம்
பால்பழ துணை இருக்கே பஞ்சு மெத்தை உடலிலே, பழி உன்னை காணலாம்.
பூங்காற்றில் ஆடுது தேராடுது அதில் நீராடுது.
நான் ஒரு மேனியாய் நம் காதல் வளருவது,
நானொரு வேணியா நம் காதல் வளர்வது,
நான் ஒரு மேனியாய்
நம் காதல் வளர்வது.
நம்பிக்கை உறவல்லவோ, அது நடமாடும் சிலை அல்லவோ. பக்கமாய் வந்த புள்ளி வெட்கமத்தில் பக்கமாய் வந்த புள்ளி வெட்கமத்தில் வேதனைகள் மறந்து ஓடுது.
பூங்காற்றில் ஆடுது நீராடுது அங்கே தேராடுது.